அமெரிக்கா பாகிஸ்தான் கூட்டணி இந்தியாவுக்கு ஆபத்தா? என்ன நடக்குதுன்னு பாருங்க. இப்போதைய சூழ்நிலையில அமெரிக்காவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையே ஒரு புது உறவு வளருது. இது நம்ம இந்தியாவுக்கு கொஞ்சம் யோசிக்க வேண்டிய விஷயம். ட்ரம்ப் தொடர்ந்து காஷ்மீர் விஷயத்துல தலையிட்டு போர் நிறுத்தினதா சொல்றாரு. ஆனா இந்தியா எந்த வெளிநாட்டு உதவியும் பெறலன்னு தெளிவா சொல்லியிருக்கு. அமெரிக்கா ஏன் இப்படி பாகிஸ்தானை புகழ ஆரம்பிச்சிருக்கு? இதுக்கு பின்னாடி 4 முக்கியமான விஷயங்கள் இருக்கு. ட்ரம்ப் பாகிஸ்தான் தலைவர்களை புகழ்ந்து பேசுறது மட்டுமில்லாம, நான் தான் போரை நிறுத்தினேன், ஆனா எனக்கு யாரும் பாராட்டு தெரிவிக்கலன்னு சொல்றாரு. அதே போல அமெரிக்க ராணுவ ஜெனரல் மைக்கேல் குரில்லா பாகிஸ்தானோட பயங்கரவாத எதிர்ப்பு நடவடிக்கைகளை பாராட்டி பேசியிருக்கிறாரு. இந்தியாவுடனான உறவை மேம்படுத்த பாகிஸ்தானுடனான உறவை துண்டிக்க வேண்டிய அவசியமில்லைன்னும் சொல்லியிருக்கிறாரு. அது மட்டும் இல்லாம பாகிஸ்தான் ராணுவ தளபதி ஆசிம் முனீர் அமெரிக்க ராணுவ அணிவகுப்புல கலந்து கொள்ள வாஷிங்டன் போறாரு. இந்த சந்திப்புகள்லாம் எதை காட்டுது? அமெரிக்காவும் பாகிஸ்தானும் இப்படி நெருக்கமாகிறது. இந்தியா தன்னோட வெளியுறவுக் கொள்கையை இன்னும் பலப்படுத்த வேண்டிய கட்டாயத்தை ஏற்படுத்தியிருக்கு. முக்கியமா அமெரிக்கா கூட நாம எப்படி உறவை வச்சிருக்கணும்னு ஒரு முக்கியமான முடிவை எடுக்க வேண்டிய நேரம் வந்துருச்சு. நீங்க என்ன நினைக்கிறீங்க? இந்தியா சுதாரிக்குமா? கமெண்ட்ல சொல்லுங்க.